السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பல்வேறு விஷயங்களை மனிதர்களுக்கு மறைத்தே வைத்திருக்கிறான். அல்லாஹ் என்பவன் அவன் மறைவானவன் தான், நம்மால் பார்க்க முடியவில்லை, பார்க்க முடியாது. அப்படி பார்க்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது என்றால் நம்மால் இந்த உலகத்தில் வாழவும் முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனை பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் பார்க்க முடியாது என்று சொன்னான். இல்லை, பார்த்துத்தான் ஆக வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். தூரிசீனா மலைக்கு வாருங்கள், என் தஜல்லியாத்தை இறக்குகிறேன் என்றான். இறைவனுடைய தஜல்லியாத்தை ஒரு பகுதி இறக்கினான். அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. ஒரு நபியால் பார்க்க முடியாத இறைவனை நம்மால் பார்க்க முடியும் என்ற சூழல் வந்துவிட்டால் அதனால் எவ்வளவு பெரிய கோளாறுகளும் ஆபத்துகளும் ஏற்படும் என்பதை இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுபோன்று சொர்க்கத்தையும் பார்க்கவில்லை, நரகத்தையும் பார்க்கவில்லை, அல்லாஹ் மறைத்து வந்திருக்கிறான். ஜன்னத் என்று சொன்னாலே அது சுவனம் என்று பெயர் இருந்தாலும் கூட மறைவானது என்ற அர்த்தத்தை கொண்டிருக்கிறது. ஜின்னையும் அப்படித்தான் அல்லாஹ் மறைவாக வைத்திருக்கிறான், மலக்குமார்களை மறைவாக வைத்திருக்கிறான். காரணம் என்று சொன்னால் இவர்களை பார்ப்பதற்கென்று ஒரு சக்திகள் வேண்டும். உதாரணத்துக்கு சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு வச்சுங்களேன், மனிதனுடைய சூழ்நிலை என்ன ஆகும்? சாதாரணமா ஒரு இடத்துல ஒன்று ஃப்ரீயா கிடைக்குது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு அரசாங்கத்தில் 10,000 ரூபா ஒரு ஆளுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னா அங்க போய் நின்று சண்டை போட்டு எத்தனை பேர் சாவரமா இல்லையா? என்ன காரணம்? அந்த 10,000 ரூபா நமக்கு இழந்து போயிடுவோமோ, நமக்கு கிடைக்காமல் போயிடுவோமோ என்ற எண்ணத்தில் முண்டி தள்ளி மனிதன் எத்தனை பேர் செத்து போனவர்களாம் இருக்கிறார்கள் அல்லவா? சொர்க்கம் என்பது கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அந்த சொர்க்கம் கண்ணுக்கு காட்சியளித்தால் நாம் முண்டி முண்டி என்ன செஞ்சிருவோம், பெரும்பாலும் செத்து போயிடுவோம். அதனால் அல்லாஹ் சொர்க்கத்தை கூட மறைத்து வைத்திருக்கிறார். நரகமும் அப்படித்தான் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். ஏன் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மனுஷனால வாழவே முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு ஆபத்து ஏற்படுதுன்னு தெரிஞ்சா அந்த இடத்துக்கு மனுஷன் போவானா? போக மாட்டான். இப்ப நரகம் இப்படி கொடூரமானது என்பதை கண்ணால் பார்க்கக்கூடிய சூழலுக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் நம்மால் வாழ முடியாது. ஏன் ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கொண்டிருந்தார்கள். தாங்கள் சென்ற வாகனம் தலைதெறிக்க ஓட ஆரம்பித்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு கீழே இறங்கினார்கள். சொன்னார்கள், இரண்டு கபர் இருக்கிறது, இந்த ரெண்டு கபரில் உள்ளவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள், எனவே நீங்கள் பேரித்த மட்டை எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். பேரித்த மட்டை எடுத்து கொடுக்கப்பட்டது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாக பிளந்தார்கள். இரண்டு கபருடைய தலைமாட்டிலே பெருமானார் ஸல்லல்லாஹு மூடி வைத்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ் என்ன விளக்கம் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கபருக்குள் இருக்கக்கூடிய இரண்டு பேர்களும் வேதனைக்கப்படுகிறார்கள். ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு சரியான முறையில் அவர் சுத்தம் செய்யாதவர், இன்னொருவர் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே புரணி பேசிக் கொண்டிருந்தவர், புறம் பேசிக் கொண்டிருந்தவர். எனவே இருவருக்கும் தண்டனை கொடுக்கப்படுகிறது. இந்த மட்டை ஈரமாக இருக்கும் காலம் எல்லாம் அது இறைவனை திக்ர் செய்கிறது, தஸ்பீக் செய்கிறது. அந்த தஸ்பீகின் பொருட்டால் கபருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய வேதனைகள் குறைக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். உலகத்தில் மனிதனை தவிர எல்லா உயிரினங்களும் கபருக்குள் என்ன நடக்கிறது என்பதை விளங்கியிருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் தெரிந்து விட்டான் என்று சொன்னால் அவனால் ஒரு கவலம் உணவை உண்ண முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஜலால் பல்வேறு விஷயங்களை நமக்கு மறைவாக வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இது மனிதனின் நலனை கருதிதான் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு மனிதர் வந்தார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் மனிதனிடத்திலும் பேசுகிறீர்கள், மற்ற உயிரினங்களும் பேசுகிறீர்களே, அப்படி என்று சொன்னால் மற்ற உயிரினங்களுடைய பாசைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். ஆமாம் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் ஏதாவது ஒரு மிருகத்தினுடைய பாசை எனக்கு கற்றுத்தரலாம் என்று சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல தேவையில்லாத ஆசையை விளக்கினார்கள். அப்பொழுது சுலைமான் சொன்னாங்க, வேண்டாம்ப்பா, அப்படி தெரிஞ்சா உனக்கு சிக்கல் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும் சொன்னார்கள். அவர் சொன்னார், இல்லை இல்லை, எனக்கு கற்றுத்தாருங்கள். எதனுடைய பாசை உனக்கு வேண்டும் என்று கேட்டார். வீட்டில் அதிகமாக செல்லமாக வளர்வது பூனை தானே, பூனையின் பாசை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று சொல்லி அந்த மனிதர் கேட்டார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரின் காதில் ஏதோ ஒன்றை ஓதி ஊதினார்கள். பூனை பேசுகிற சத்தத்தினுடைய விளக்கம் எல்லாம் தெரிய ஆரம்பித்து விட்டது. வீட்டுக்கு வந்தார். இரண்டு பூனைகள் பேசிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ஒரு பூனை சொன்னது, நாளைக்கு கோழி செத்துவிடும், எனவே எனக்கு பசிக்கிறது, கோழி செத்த பிறகு நாம் அதை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லி பூனையும் பூனையும் பேசிக் கொள்கிறது. எஜமான் என்ன செய்வான்? கோழி செத்து போச்சுன்னா பூனைக்கு கறியாக பார்ப்பானா, அல்ல வித்து காசாக பார்ப்பானா? அந்த கோழியை கொண்டு கடைவீதிக்கு சென்றான், விற்றான், காசாகி விட்டது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஆஹா, நல்ல வேளை பூனை பேசியதை நாம் கேட்டுக்கொண்டோம், நமக்கு விளங்கியது, கோழியை விட்டு விட்டோம் என்று சொல்லி ஆனந்தத்தில் அப்படியே அமர்ந்திருக்கிறான். கொஞ்ச நாள் கழிந்தது. ஒரு பூனை சொன்னது, இன்றைக்கு பசிக்கிறதே ஒன்றுமில்லை என்று சொன்ன பொழுது, அப்பொழுது இன்னொரு பூனை சொன்னதாம், கவலைப்படாதே, நாளைக்கு வளரும் ஆடு ஒன்று செத்து போய்விடும், அது செத்துட்டா எஜமான் தூக்கி கீழே போட்டுருவான், நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு உடனே இதை கேட்ட உடனே அந்த எஜமான் என்ன அப்படின்னா ஆடை கொண்டு கடைக்கு சென்றான், விற்றான், லாபத்தை உண்டாக்கி கொண்டான். இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இவன் தொழிலுக்கு போறதில்லை, வீட்டில் உட்கார்ந்து பூனை என்ன பேசுது இப்படியே கேட்டிருக்கிறான். ஒரு நாள் பூனை சொன்னது, பசிக்கிறது என்ன செய்யலாம்? சொன்னது, நமக்கு சாப்பாடு தராத இந்த எஜமான் நாளைக்கு செத்து போயிடுவான், அவனை தூக்கி போட்டுருவாங்க, நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு உடனே உடனே பார்த்தான், ஓடி போனா யார்கிட்ட? சுலைமான நபி. சுலைமான நபி, சுலைமான இந்த மாதிரி பூனை பேசியது, கோழியை விட்டேன், இரண்டாவது நாள் பேசியது, ஆடை விட்டேன், இப்போ நான் செத்து போக போகிறேன் என்று சொல்லி அது பேசிக் கொள்கிறதே, நான் எப்படி தப்பிப்பது என்று கேட்ட பொழுது அப்ப சுலைமான சொன்னாங்களா, எப்படி கோழியை விட்டாயோ, எப்படி ஆடை விட்டாயோ, அதுபோன்று உன்னை நீ விற்றுக்கொள், தப்பித்துக் கொள்வாயா என்று கேட்டார்கள். எங்க போனாலும் மூத்து வர போத நான் எப்படி தப்பிக்க முடியும்? அன்னைக்கே சொன்னேன்ல, அந்த பாசையெல்லாம் உனக்கு வேண்டான்னு சொல்லி. என்ன அப்படின்னா, நாளைக்கு மரணம் வரப்போகிறது என்பது இன்றைக்கு தெரிந்தால் மனிதன் சூழ்நிலை என்னவாகும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மரணத்தை கூட மறைத்து வைத்திருக்கிறான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் பிறக்கும் போது இவர் 80 வயசு வரைக்கும் வாழ்வார் முடிவு பண்ணா வச்சுங்களேன், 80 வயசு நெருங்கும் போய் இவன் நினைப்பான், நல்லவனா இருந்தா நல்லவன் செஞ்சிருவான், கெட்டவனா இருந்தா நமக்கு எவன்லாம் எதிரியா இருக்கானோ அவனெல்லாம் போட்டு தள்ளிட்டு நினைச்சியோம் செத்துருவோம்னு சொன்னா, ஒரு ஆள் சாகிற பொழுது எத்தனை பேரை கொலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எனவே மரணத்தை கூட அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மறைத்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் எல்லாம் நம் நன்மைக்கே தான். அந்த மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை இறைவனிடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்கிற நப்பாசை வந்துவிடக் கூடாது. தேவையற்ற ஆசைகள் சில கட்டங்களில் நமக்கு ஆபத்தாக முடியும் என்பதை இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழும் காலமெல்லாம் அவனை நினைத்து வாழ்ந்து மரணிக்கிற பொழுது அவன் நினைவோடு மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.